முத்துவை பார்த்து கூப்பிடுற Krish Rohini-க்கு அடுத்தடுத்த அதிர்ச்சி, சிக்குனாங்களா ரோகிணி அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஹைப் ஏற்றுற வகையில் ஒரு ப்ரோமோ ஒன்று ஷேர் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜய் டிவியினுடைய டிஆர்பியை தூக்கி நிறுத்திட்டு வர Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு பயங்கர கலகலப்பாகவே போச்சு. இந்த எபிசோடில் மீனா ஒருத்தர் தன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரதா சொன்னவர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீட்டுக்கு வந்து பேசுகிறாரு. அவர் யார் அப்படிங்கிறத குடும்பத்தினர் விசாரிக்க முத்து வசமாக சிக்கிறாரு. காரணம், அந்த நபரோட காதலுக்கு உதவி செஞ்சுட்டு வரதே முத்து தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு இப்போ தான் தெரிய வருது. அதனால அந்த இடமே பார்த்தீங்கன்னா பயங்கர கலகலப்பாக போகுது. அதுக்கப்புறமா மனோஜ் பார்த்தீங்கன்னா தனக்கு 10 லட்சம் ரூபாய் லாபம் வந்ததா சொல்ல வழக்கம் போலவே விஜயா தன்னுடைய மகனை பெருமை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எபிசோடு இறுதியில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாச்சு. அதில் தன்னுடைய மகனை கேஷுவலாக ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க ரோஹிணி. அங்கே முத்துவை பார்த்த Krish முத்து மாமா அப்படிங்கிற மாதிரி முத்துவை கூப்பிட அதை ரோகிணி வந்துட்டு தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி அண்ணாமலை அந்த ஸ்கூலுக்கு போகிறதையும் பார்த்துடுறாங்க. அதனால் அங்கே இருக்கிற வாட்ச்மேன் கிட்ட யார் இவர், எதுக்காக இங்கே வராரு அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அவர் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வாட்ச்மேன் சொல்கிறாரு. ஒவ்வொரு முறையும் தப்பிச்சுட்டே வர ரோகிணி எப்போ தான் சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அதிர்ச்சி வந்ததுனால அவங்க இந்த வீக் சிக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.